அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி அறுபத்தெட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் பல திருப்பங்கள். ஹூத்திஸ் வந்து காசா பகுதிக்குள் வந்து விட்டார்களா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதே போல் நெத்தன்யாகுவினுடைய பாதுகாப்பு, அதே போல் லெபனான் பகுதியிலிருந்து வரக்கூடிய தாக்குதல், இவையெல்லாம் புது திருப்பங்கள். சவுதியில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் சேஞ்சஸ், அதாவது இராஜாங்க உறவு இஸ்ரேலோடைய சுமூகமாக ஆக்கிக் கொள்வோம் உறவை என்ற இதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடங்கல்கள், அதற்கான காரணங்கள், இவையெல்லாம் நமது வைகறை விஷன் சேனலில் வருகிறது. இந்த சேனலுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுப்பதனால் நாம் வைகறை விஷன் சேனலில் இந்த அப்டேட்ஸை தவறாமல் போட்டு கொண்டு இருக்கிறோம். ஆகவே நேயர்கள் அனைவரும் வைகறை விஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்றும், அதில் அதற்கு நீங்கள் மாறிக்கொள்ள வேண்டும் என்றும், இதில் இதிலும் சில தகவல்கள் இந்த காசா போரை பற்றிய இடம்பெறும். ஆகவே ரெண்டு சேனல்களும் முக்கியம் என்றாலும் இந்த அப்டேட்ஸுங்கிறது டெய்லி என்ன நடக்கிறதுங்கிறது அந்த விஷன் சேனலில் வருகிறது. அதை நீங்கள் ஆதரவு தர வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், லைக் பண்ண வேண்டும், கமெண்ட் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.